YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். தூய்மை பணியாளர்களுடைய பழைய புதிய திட்டங்களை பத்தி தான் பார்க்க போறோம். உண்மை சரிபார்ப்பு. சென்னை மாநகராட்சியின் புதிய நலத்திட்டங்கள் ஏற்கனவே இருந்த திட்டங்களை. இந்த ஆவணம் சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்காக முதல்வர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினான்கு அன்று அறிவித்த நல நடவடிக்கைகளை ஆய்வு செய்கிறது. எங்கள் விசாரணையில் இந்த புதிய திட்டங்கள் உண்மையில் மாநில மற்றும் மத்திய அரசுகள் ஏற்கனவே பல ஆண்டுகளாக செயல்படுத்தி வந்த திட்டங்களின் மறுபதி வடிவமாக இருப்பது தெரிய வந்துள்ளது. இது வேலைவாய்ப்பு குறித்து பணியாளர்களின் முக்கியமான கோரிக்கைகளை தீர்க்காமல் தனியார் மயத்திற்கு எதிரான போராட்டங்களை அடக்கும் முயற்சியாக தெரிகிறது. வீடு வசதி திட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்தே நடைமுறையில் உள்ளது. முதல்வர் அறிவித்த தூய்மை பணியாளர்களின் குடும்பங்களுக்கு வீடு வழங்குதல் என்பது புதிய திட்டம் அல்ல. இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி மூணு முதல் நடைமுறையில் உள்ளது. தமிழ்நாடு நகர்ப்புற குடியிருப்பு மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் தூய்மை பணியாளர்கள் நல வாரிய உறுப்பினர்களுக்கு ஏற்கனவே ஆயிரம் வீடுகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இருக்கும் திட்டத்தின் விவரங்கள் இதோ. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிதியாண்டில் தொடங்கப்பட்டது. ஆயிரம் வீடுகள் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருந்தன. மொத்த செலவு நூத்தி பத்து கோடி ஆகும். நிதி பங்கு மாநில அரசு தொண்ணூறு சதவீதம், நலவாரியம் ஒன்பது சதவீதம், ஆனால் பணியாளர்கள் ஒரு சதவீதம் தான். ஆதி திராவிட நலத்துறை கொள்கை குறிப்பின் நூற்றி நாற்பத்தி எட்டாம் பக்கத்தில் இந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் இந்த திட்டம் ஏற்கனவே மூன்று ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. சுயதொழில் மற்றும் நிதி உதவி, பழைய மத்திய திட்டங்கள் என பல்வேறு திட்டங்கள் இருந்தது. முதல்வரின் அறிவிப்பில் சுயதொழில் உதவி மற்றும் வட்டி விகித சலுகை கடன் ஆகியவை சேர்க்கப்பட்டுள்ளன. இவை இரண்டும் மத்திய அரசு நீண்ட காலமாக செயல்படுத்தி வரும் திட்டங்களாகவே உள்ளன. எஸ் ஆர் எம் எஸ் திட்டம், கையேந்தி வேலை செய்வோரின் மறுவாழ்வு சுயதொழில் திட்டம். இந்த திட்டம் இரண்டாயிரத்தி பதிமூணு முதல் செயல்பாட்டில் உள்ளது. ஒரு முறை ஒரு முறை நிதி உதவி, சலுகை கடன், திறன் மேம்பாடு பயிற்சி என அனைத்தும் இதில் உள்ளடங்கும். சமூக நிதி அதிகாரப்படுத்துதல் அமைச்சகம் செயல்படுத்தியுள்ளது. என் எஸ் எஃப் டி சி கடன் திட்டங்கள், தூய்மை பணியாளர்களுக்கு குறைந்த வட்டி கடன், குடும்பத்தினர் ஆசைப்பட்டோருக்கு சிறப்பு நிபந்தனைகள் தமிழ்நாடு ஆதி திராவிட வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. மரண நிவாரணம் பத்தாண்டுகளாக இருக்கும் நிபந்தனை. முதல்வர் அறிவித்த வேளையில் இறந்த பணியாளர்களுக்கு பத்து லட்சம் நிவாரணம் என்பது ஏற்கனவே இருந்த திட்டமாகும். தேசிய தூய்மை பணியாளர்கள் ஆணையம் N S N C S K மற்றும் மாநில அரசு பல வருடங்களாக ரூபாய் பத்து லட்சம் முதல் இருபது லட்சம் வரை நிவாரணம் வழங்கி வருகின்றனர். ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்குள் பல வழக்குகள் ஆவணமாகவும் உள்ளன. புதிய அறிவிப்பு ரூபாய் பத்து லட்சம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது பழைய அளவிலிருந்து குறைவாகவே இருக்கலாம் என்றும் குறிப்பிடுகிறது. கல்வி உதவி பழைய புலமை பரிசில் திட்டங்கள். இந்த திட்டம் முதல்வரின் கல்வி உதவி அறிவிப்பும் மத்திய அரசின் ஏற்கனவே உள்ள திட்டங்களை மாநில திட்டங்கள் போலவே காட்டுகிறது. பின்பு அதே மாதிரி போஸ்ட் மெட்ரிக் புலமை பரிசில்கள் பல சகாப்தங்களை எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மாணவர்களுக்கு என்று ஒதுக்கப்பட்டிருந்தது. N S K F D C கல்வி கடன் திட்டம் தூய்மை பணியாளர்களின் குழந்தைகளுக்கு பத்து ஆண்டுகளாக செயல்படுத்தி வருகிறது. இவ்வளவு விஷயங்கள் நடந்தும் எதுவுமே நடக்காதது போல் இன்று முதல்வர் இந்த அறிக்கையை குறிப்பிட்டுள்ளார். தூய்மை பணியாளர்களின் பல்வேறு சங்கங்களை சேர்ந்த நிர்வாகிகளை சந்தித்தேன். நமது அரசு வெளியிட்ட அறிவிப்புகளுக்கு மகிழ்ச்சியும் தெரிவித்தார்கள். மேலும் சில கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். அவற்றையும் பரிசீலித்து நிறைவேற்றி கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்துள்ளாரா முதல்வர் அவர்கள் நேற்று. என்றைக்கும் நாம் உழைக்கும் மக்களுக்கு துணையாக நிற்போம் என்றும் கூறியிருக்கிறார் முதல்வர். இந்த செய்தி அதிர்ச்சியை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு பின் என்ன நடக்கும் என்பது மர்மமாகவே இருக்கிறது. தூய்மை பணியாளர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்பதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தூய்மை பணியாளர்களின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்பதை பற்றி அடுத்த காணொலியில் காண்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிருந்தா சங்கர். நன்றி.